பொதுவா வந்து இப்ப இருக்கக்கூடிய ஜுரம் வந்து Virus ஜுரம் தான். Virus பாத்தீங்கன்னா நம்ம காமனா சொல்லுவோம், எப்பா என்னப்பா உனக்கு காய்ச்சலா இருக்கு, இல்ல சார் காமன் கோல்டு சார். இல்லைன்னா சில பேர் என்ன சொல்லுவாங்க, ஃப்ளூ ஜுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃப்ளூ அப்படிங்கறதான் Influenza அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த Influenza அப்படிங்கிறது வந்து அது ஒரு Virus. நீங்க Virus பாத்துக்கிட்டீங்கன்னா அந்த பொதுவாகவே வந்து இந்த உலகத்துல மூன்று விதமான கிருமிகள் தான் மெயினா இருக்கு. ஒண்ணு Virus, ரெண்டாவது பாக்டீரியா. இந்த வைரஸும் பாக்டீரியாவும் ரெண்டும் கலந்த ஒரு விதமான கிருமிகள், ஸ்பைரோகீட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கிருமிகள். இதுதான் அடிப்படையாவே இருக்கு. Virus பாத்தீங்கன்னா Virus தான் உலகத்துல 90% இருக்கு. அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த உலகமே Virus பிளான்ட் தான். இதெல்லாம் நம்ம அனிமல் பிளான்ட்னு நம்ம சொல்லுவோம். பொதுமக்கள் என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் அனிமல் பிளான்ட்டுங்க, விலங்குகள் சேர்ந்திருக்கக்கூடிய உலகம். இல்ல இல்ல, இது வைரஸோட உலகம் தான். அறிஞர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை Virus, இந்த யூனிவர்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லா வைரஸையும் ஒரு வெயிட் போடுங்க, ஒரு வெயிட் ஒரு தராசுல ஒரு பகுதியில் வச்சுக்கலாம். மத்தது இந்த விலங்கினங்கள், உயிரினங்கள், செடிகள், மரங்கள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வெயிட் போடணும். வெயிட் போட்டா வைரஸோட வெயிட் அதிகமா இருக்குமா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப Virus எந்த அளவுக்கு இருக்குன்னு பாச்சுங்க. அப்போ இவ்வளவு வகையான வைரஸோட பிளான்ட் தான் நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். அதுல ஒரு வகை அது Influenza. இந்த Virus என்ன Virus அப்படின்னா, இது ஒரு ஆர்என்ஏ Virus. வைரஸ்ல ரெண்டு டைப் இருக்குங்க மெயினா, ஆர்என்ஏ டிஎன்ஏன்னு இருக்கு. RNA ribo nucleic acid, DNA deoxy ribo nucleic ஆசிட்னு சொல்லிட்டு அதுல இருக்கக்கூடிய மூலக்கூறுனுடைய அடிப்படையில ரெண்டா பிரிக்கிறாங்க. இது ஒரு ஆர்என்ஏ வைரஸ்ங்க. கொரோனா வைரஸும் ஒரு ஆர்என்ஏ Virus தான், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த Influenza அப்படிங்கிற Virus பாத்தீங்கன்னா அதுல 4 வகை இருக்குன்னு சொல்றோம். அதுல A type, B type, C type, D டைப்புன்னு 4 வகையான ஒரு டைப் இருக்கு. இந்த ஒவ்வொரு டைப்பும் ஒவ்வொரு விதமான ஒரு கேரக்டர் இருக்கு. உதாரணத்துக்கு இந்த ஏ டைப்னு பாத்துக்கிட்டீங்கன்னா அது பறவைகள் இருந்து வரும் A type. B type, C டைப்லாம் மனிதர்களுக்கும் வரும், விலங்குகளுக்கும் இருக்கும். குறிப்பாக பன்றிகளுக்கு இருந்தெல்லாம் வரலாம். ரெண்டாவது வேற எதிர்க்கக்கூடிய இந்த பறவைகள் இருந்து வரலாம். இதெல்லாம் பி டைப்பு, சி டைப்பு. அப்புறம் டி டைப். காமனா இங்க இருக்கிறது வந்து ஏ டைப்பு, பி டைப்பு காமனா வச்சுக்கலாம். அப்போ இந்த ஒவ்வொரு டைப்லயும் இந்த Influenza ஏ, Influenza பி, அதுலயும் கூட சப் டைப்புன்னு நிறைய இருக்கு. A1, A2, A3, A4 இந்த மாதிரி சப் டைப் எல்லாம் இருக்கு. அது என்ன சப் டைப் அப்படின்னா, அந்த வைரஸ்ல இருக்கக்கூடிய புரதங்கள், அந்த புரதங்கள் ஒவ்வொரு வைரஸுக்கும் மாறிக்கிட்டே இருக்கும் புரதம். அந்த புரதங்கள் ஒவ்வொரு வயசும் மாற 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 அதுக்கு ஒரு டைப் நம்ம பேரு கொடுத்துக்கிட்டே வர்றோம்.
அதுதான், அதனாலதான் அது சப் டைப்னு சொல்ல வரோம். இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா H1N1 அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அப்ப H2N2, H3N3, இது எல்லாம் என்னன்னா அந்த வைரஸில் இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய கவர், அந்த கவரிங், அந்த கவர்ல இருக்கக்கூடிய புரதங்கள், ஒவ்வொரு புரதங்கள் மாற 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 அதற்கான பெயர்கள் வச்சு அழைக்கிறோம். எது எப்படியோ அறிகுறிகள் மாறாதுங்க. அதாவது வந்து அறிகுறிகள் ஒண்ணு சேம் தான். அது H1ஆ இருக்கட்டும், H2ஆ இருக்கட்டும், H3ஆ இருக்கட்டும், ஏ டைப்பா இருக்கட்டும், பி டைப்பா இருக்கட்டும், எதா இருந்தாலும் அறிகுறிகள் ஒன்றுதான். இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறது. அப்போ காமனா இருக்கக்கூடிய இந்த Influenza என்கிற Virus அந்த டைப்ல இப்ப இருக்கிறது தான் நம்மளுக்கு ஜுரத்தை ஏற்படுத்தி வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.